அப்படி புடிச்சுக்க. ஊர்மிளா, கேட்ச்.
என்னங்க?
ஊர்மிளா, என்ன பிடிச்சிருக்கா?
உங்களை போய் பிடிக்காம இருக்குமா?
அப்படின்னா ஒரு பாட்டு பாட.
என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில எழுந்திருச்சு கம்பெனியை திறந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சு வேலைய ஆரம்பிக்காம இப்படி பஜனை பாட்டு பாடிட்டு இருந்தா இந்த கம்பெனி எப்படா உருப்படும்?
ஐயோ,
எங்க சாங் ஒரு மாதிரி ரிப்பீட் பண்ணு.
செய் ராசா செய்.
ஏய் ஸ்டாப். லாஸ்ட் லைன் மட்டும் பாடு.
பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா ஆ பஜன் பஜன் கா பஜன் பஜன் கா பஜன் பஜன்.
ஏய் தூ தூ, கர்மாந்திரம் முடிச்சுங்களா போங்கடா. ஏண்டா இது என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸ் படம் ஓடுற தியேட்டரா? நீங்க இப்படி கூத்தடிக்கிறத எம்டி பார்த்தா என்ன நினைப்பார்? என்ன நினைப்பான்? அவன் தான் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கான். இவெல்லாம் எம்டியா தம்டி? டேய் வாடா.
Coming, coming. You call me?
யா, நீ தான் இந்த ஃபேக்டரி ஓனர். இப்படி கூத்தடிச்சிட்டு இருக்காங்க, கண்டிக்காம நீயும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்க.
Enjoying the beauty wherever it is.
Aha, American citizen அப்படியே இங்கிலீஷ் தான் பேசுவாரு. டே தமிழ்ல பேசு.
அழகு எங்கெங்க இருக்குதோ அதையெல்லாம் ரசிக்க சொல்லியிருக்கிறாங்கோ.
யார் சொன்னா இது உன் கண்ணுக்கு அழகா இருக்கா? வா ரசி பாரு, கருவாட்டை கவரதுக்கு பூனை ரெடி ஆகிற மாதிரி இருக்கான் பாரு. டச்சே எந்திரா.
ஆம்.
இந்த மாதிரி நீ ரசிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடும். அப்புறம் நீ எம்டியா இருக்க மாட்ட, எம்டி ஆகி ரோட்ல தம்டி தான் விக்கணும்.
ஐயோ,
டேய், உனக்குன்னு ஒரு இல்ல, அத போய் விட்டுறா போடா.
ஆமா.
டச்சே போடா. ஆமா, இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருந்தானே இங்க.
இங்க இருக்கண்ணே,
டேய் கீழே என்ன பண்ணிட்டு இருந்த?
Button பொறுக்கிட்டு இருக்கண்ணே.
Button இங்கதான் பொறுக்கணுமா? அங்க போய் பொறுக்கடா போடா. உட்கார், வா வேலை செய்.
மிஸ்டர் கணேஷ், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமே.
என்ன கன்சியூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா?
அதெல்லாம் இல்ல, வீட்டுல ஒரு சின்ன problem.
What is the matter? Come to the point.
வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும்.
ஹோட்டல்ல தங்கிக்க.
அது எங்களுக்கு தெரியாத? உங்க வீட்டுல நான் 10 நாளைக்கு தங்கணும்.
என்னது, என் வீட்டுல 10 நாள் நீ தங்க போறியா? யோ, நான் சேர்ந்தாப்புல 10 நாள் தங்கினாலே ஜாஸ்தின்னு துரத்துறா, இதுல நீ வேறயா? அதெல்லாம் முடியாதுப்பா.
ஐயோ brother brother please brother please brother please, வேணாம்னு சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ்.
ஆஹா, பிரதர்னு சொல்லி சென்டிமெண்ட் போட்டு தாக்கிட்டியே. சரி, அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ற.
Thank you brother, thank you thank you thank you.
இரு, என்ன வெறும் thanks போட போற?
ஏன் 500 ரூபாய் எதுக்கு?
ஒரு 500 ரூபாய் கொடு என் பொண்டாட்டிக்கு.
சே, 500 ரூபா உங்க பொண்டாட்டி நான் போய் என்ன
யோ, நீ என்னைய நினைச்சிட்டு பேசுற? அவளுக்கு ஏதாவது புடிச்சது கிடிச்சது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா தானே உன்னை தங்க வைப்பா.
இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கிக்கலாம்.
போ ஹோட்டல்ல போய் தங்கு. 500 ரூபாய்க்கு 10 நாள் எவன் ரூம் விட்டு பாப்போம்.
ஏய் பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. ஐயா இந்தாங்க 500 ரூபா.
அது ஒரு கண்டிஷன், நான் போய் 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் நீ வரணும்.
என்ன? சரி.
அதுக்கு முன்னாடியே வந்தேன்னு வையி, 2 பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது வரும்.
இல்ல நான் பின்னாடியே வரேன்.
பின்னாடியே வர்றியா? 500 ரூபாய் கொடுத்துருக்குமே, நீ ஜபர்தஸ்தா வராத, அடக்கி வாசி.
அட நல்ல ஆளு.
சீ, இந்த நிலைமை தேவையா?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன ஏன் தப்பு?
அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம்னு என்ன பேப்பர்ல போட்டுருக்கா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொன்னா என்ன பண்ணிருப்ப?
கன்சியூமர் கோர்ட் போயிருப்பேன்.
அட சும்மா இருப்பா. கன்சியூமர் கோர்ட்டா? உன் தொல்லை தாங்க முடியல. ஐயோ
சத்தம் போட்டீங்க பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன்.
பிரதர், இது ஏதோ வாத்தியார் பைத்தியம், அதான் பெஞ்சு மேல ஏறி நிக்க சொல்லுது.
எங்க ஏபிசிடி சொல்லுங்க.
ABCDEFHL.
போயிட்டான். டேய் என் பொண்டாட்டி பாவாடை நீ ஏன்டா கட்ட? டேய் அவரா, டேய் இது என் பொண்டாட்டி பாவாடா.
அவுத்து கொடுங்க பிரதர்.
என்ன பிரதர் விளையாடுறீங்களா நீங்க? டேய் போடா.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை
காசி வந்துட்டாப்பா. நான் இந்த ஒரு லைனை பாடிட்டாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான். பிரதர், இது சரிப்பட்டு வர்றதா தெரியல. இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சா தான் சரியா வரும். ஆமா, பொதுவாக எம் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
அப்படி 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 ஏ அப்படி ஏ அஜக்கு ஏ அலக்கு ஏ அஜக்கு ஏ அஜக்கு ஏ அலக்கு ஏ அஜக்கு ஏ அம்மாள் ஏ அம்மாள் ஏ அம்மாள் ஏ அம்மாள்.
ஐயே,
பாத்தீங்களாம்மா, இவங்களை போய் பைத்தியம் இல்லைன்றீங்களே, எப்படி நம்பி இவங்களை வெளியே வர்றது?
கொஞ்சம் இருங்க டாக்டர், நான் என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். டேய் சிவராமகிருஷ்ணா, இங்க வா.
அம்மா அம்மா, நல்ல வேளை வந்தம்மா. இன்னும் கொஞ்சம் நேரம் இங்க இருந்திருந்தேன் உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கோம்.
ஆமா மம்மி.
பாத்தீங்களா டாக்டர், என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான். அவனை போய் பைத்தியங்கிறீங்களே, முதல்ல அவனை வெளியில விடுங்க.
என்னது, அவர் மட்டும் வெளியே எடுக்கணுமா? அப்ப நான் உள்ள இருக்கணுமா? என்னமா நியாயம் இது?
வாய மூடுறா, எல்லாம் ஒன்னால வந்ததுதான்.
மம்மி நான் இல்ல, அதான் உங்க பின்னால் நிக்குதா ஒரு பண்ணி, அதான் ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெரு தெருவா ஓடிச்சு.
டாக்டர், இவரை மட்டும் வெளியே விடுங்க, அவரை விடவே விடாதீங்க. விட்டீங்க பல பேரை பைத்தியம் வைக்கிறவாரு.
டேய்
ஐயோ ஐயோ
பாத்தீங்களா?
விடுங்க, அவனை கொஞ்சம் கடிச்சு வச்சிடுறேன்.
கடவுளே. டேய் சிவராமா, அவனை கொஞ்சம் பிடிச்ச இழுடா.
வாடா வாடா.
டாக்டர், அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க ப்ளீஸ்.
இந்த பாருமா, கையெழுத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க.
சரி,
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
அவங்க பொறுப்பேத்துக்குவாங்க.
ஆமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நாங்க பொறுப்படுத்திக்கணும். வாங்க டாக்டர், நான் கையெழுத்து போட்டு தரேன்.
டேய் பிரதர், எவனோ கேப்ல பாவாடை எவனாம்பா.
அம்மா, நீ நேரா வீட்டுக்கு போ, நான் நேரா கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ணை நானான்னு பாத்துறேன்.
ஆமா, கன்சியூமர் கோர்ட்டுக்கு இந்த கவனோட போவீங்களா?
டேய் எது அதானே.
போங்க பிரதர், வீட்டுக்கு போய் முதல்ல இதை அவுத்து போடுங்க.
டேய் கணேசா, நீ கொஞ்சம் கூட வாடா, இவனை என்னால சமாளிக்க முடியாது.
மம்மி நான் எப்படி மம்மி வர்றது?
இவர் வந்தா நான் கூட வரமாட்டேன்.
தலையெழுத்து.
வரலன்னா போடா, பாரு அங்க போடா.
ஐயோ,
இந்த தூக்கிட்டு போங்க. போடா போடா.
நீ முதல்ல வண்டியில உட்காரப்பா, போலாம்.
இங்க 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 ஸ்டாப். கணேஷ் சார்.
அவன் இல்ல.
ஐயோ சார், சார் சார், ஐயோ சார், அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார்?
தாக்குங்க. ஏன் இங்க தழுந்து பார்த்தாதுன்னு வேற எங்காவது கொண்டு போய் தள்ள போறியா?
ஐயோ, I'm very sorry sir. உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன். ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்டு ராணி வந்த பிறகுதான் உண்மையெல்லாம் எனக்கு தெரிய வந்தது.
என்ன உண்மை?
போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்புனதே என் ஃப்ரெண்டு ராணி தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது. அது மட்டும் இல்ல சார், தேன்மொழிங்கிற புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன். அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு. அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது.
ஓ, அந்த தேன்மொழி நீங்க தானா?
ஆமா.
அடடடடா, என்னம்மா போனும் மணிக்கணக்கில் பேசுவீங்களே.
அப்ப சார், நான் நாளைக்கு பட்டிமன்றத்துல கூட நான் அவர் பேர் தான் கொடுத்திருக்கேன். நாங்க ரெண்டு பேரும் தான் நாளைக்கு பேச போறோம்.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்க போறீங்களா? பயர் மாதிரி போயிருக்காரு. இப்ப உங்களை பார்த்தா பத்தி எரிச்சிருவாரு. நான் ஈவினிங் மேட்டர் சொல்லி அவரை கூல் டவுன் பண்றேன். அப்புறம் வந்து மன்னிப்பு கேளுங்க.
ஓகே.
அப்புறம் இந்த தட்டி மன்றம் சொன்னீங்களே, அது எப்போ?
ஐயோ, பட்டிமன்றம் சார்.
ஓ, பட்டி மன்றமா?
ஆமா,
ஞாயிற்றுக்கிழமையான நிறைய மன்றங்கள் நடக்குது, அதனால கேட்டேன். அதையும் சொல்றேன். Thank you, thank you, thank you.
ரொம்ப thanks sir. Thank you sir. நீங்க எங்க நிக்கிறீங்க?
இப்படியே எப்படிங்க போறது? எவனாவது பேண்ட் கொண்டு வந்து கொடுத்தானா மாட்டிட்டு போலான்னு பாக்குறேன்.
Correct sir. எப்படி நான் வீட்டுக்கு தானே போறேன், வாங்க நான் டிராப் பண்றேன்.
எதுக்கு இறங்கணும்னு மீட்டர் என்ன கட் பண்ண சொல்லவா?
இல்ல சார், நானே கட் பண்றேன்.
அப்படியா? Thank you. எடா ஆட்டோவை.
பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா, அவளு நானும் சும்மா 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 சும்மா.
டேய் எந்திரா. என்னடா சும்மா?
சும்மா பாட்டுதேன்.
என்னடா சும்மா பாட்டு?
5 மணிக்கு சும்மா சும்மா
டேய் பாட்டை கட் பண்றா. என்னடான்னா
சும்மாங்கிற வார்த்தையை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சும்மாவால எவ்வளவு அழிவு ஏற்பட்டு தெரியுமா?
என்ன ஏற்பட்டிருக்கு?
ஒசாமா பின்லேடன் சும்மா இருந்தா பெண்டா கட்டாட உடைஞ்சிருக்குமா? முஷரப் சும்மா இருந்தா கார்கில் போர் வந்திருக்குமா? சதாம் ஹுசேன் சும்மா இருந்தா ஈரான் ஈராக் போர் வந்திருக்குமா?
ஜிடி நாயுடு சும்மா இருந்திருந்தா ஒரு பேனாவை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? தாமஸ் ஆல்வா எடிசன் சும்மா இருந்திருந்தா ஒரு சினிமாவை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? சும்மா இருந்திருந்தா பொகரான்ல குண்டு வெடிச்சிருக்குமா? உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் சும்மா இருந்திருந்தா நீ வந்திருப்பியா? உன்கிட்ட வந்து நான் பேசிட்டு இருப்பேனா? இந்த சும்மாங்கிற வார்த்தையில கெட்டது மட்டும் இல்ல, நல்லதும் இருக்கு. இது தெரியாம எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும் சும்மா. எங்க போறீங்க? சும்மா போறேன். என்ன பண்றீங்க? சும்மா பண்றேன். என்ன செய்யறீங்க? சும்மா செய்யறேன். ஏன்டா சும்மா இப்படி வேஸ்ட் பண்றீங்க?
ஏன் அரவிந்த் சாமி, பாப்பா 6 அடி உயரத்துல ஆஜானுபாகுவா இருக்குதே, இது எப்படி? ஓகேயா?
அது பேரு ஆண்டாளு, அம்பத்தூர் பார்ட்டி. 5000 ரூபா பரவாயில்லையா?
இது இதுக்கு 5000 ரூபாயா? ஏயா நீ என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பாத்தியா இல்ல வேற எதுக்காவதா?
அறிவு இருக்கா உங்களுக்கு? என் கமிஷன் 5000 ரூபாங்க.
இப்படி விளக்கமா சொன்னா தானே எனக்கு விளங்கும்.
அரவிந்த் என்ன பேசுறாரு என் அருமை கணவர்?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு இல்ல.
முதல்ல அத காதுல சொருகுங்க. அரவிந்த் தம்பி, இந்தா என் பையனோட போட்டோ. நீ போற இடத்துல நல்ல குடும்பமா பார்த்து இதை குடு. அவன் கன்னத்துல விழுகிற குழி இருக்கே, அதுக்கே நான் நீன்னு போட்டு போட்டுக்கிட்டு பொண்ணு கொடுப்பாங்க.
பொறுப்பை என்கிட்ட விட்டுட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
இந்த முதல்ல மர.
சொரு சொரு. ஏமா அலமாரியில போட்டோ வச்சிருந்தேங்க.
எந்த போட்டோப்பா?
ஏன் போட்டோமா?
அது அங்கதானே இருக்கும்.
ஆனா தேடி பார்த்தன காணமே.
அந்த போட்டோ இப்போ உனக்கு எதுக்கு?
அது இந்த அமிதாப் பச்சன் குரோர்பதி நடத்துறாரு இல்லையா, அதுக்கு என் போட்டோ அனுப்பிச்சு செலக்ட் ஆகலாங்கிறதுக்காக தான்.
அமுக்கு அமுக்கு.
என்னது
இது? உன் போட்டா.
எதுக்காக இந்த போட்டோ அவர்கிட்ட கொடுத்தீங்க?
பர்ஸ்ல வச்சுக்கணும்னு பிரியப்பட்டான்.
இவ்வளவு பெரிய போட்டோவையா? ஏயா, எனக்கு பொண்ணு பாக்குறதுக்காக தானே இந்த போட்டோ வாங்கிட்ட கொடுத்தாங்க.
பிரதர், நான் வேண்டான்னு தான் சொன்னேன். உங்க அம்மா தான் கட்டாயப்படுத்தி நல்ல பொண்ணா பாருன்னு சொன்னாங்க.
இவரு இனிமே நண்பனா அந்த வீட்டுக்கு வா. உன் தரகர் வேலைய வந்த
ஐயோ, ஓடுறான் ஓடுறான்.
என்னப்பா இது?
இது எனக்குப்பா.
யோ புடியா. ஏமா உங்ககிட்ட கல்யாணம் வேணாம் கல்யாணம் வேணாம் எத்தனை தடவை சொல்றது? உங்க பேச்சை கேட்டு நான் அவசரப்பட்டது போதும். இனிமே கல்யாண பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாத ஐயா. இனிமே கல்யாணத்தை பத்தி நான் பேச மாட்டேன்.
அப்பா சீக்கிரம் வாங்க.
வரேன்பா. இவன் ஒரு இம்சை.
போங்க உட்காருங்க போய். இந்த மனுஷன் பண்ண கூத்த கேட்டியா?
என்ன?
ஒரு சின்ன குழந்தை கையில இருந்த சோன் பப்படிய புடுங்கி தின்னுருக்காரு. இவருக்கு சக்கரை ஊசி போட்டா என்ன போடாட்டி என்ன, அப்படியே இருக்கட்டும்னு விட்டுறணும்.
ஏன்பா இப்படி அசிங்கப்படுத்துறீங்க? இந்த மருந்து யார் வாங்கினது?
ஏப்பா மார்க்கெட்டுக்கு போகும்போது நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
எந்த கடையில வாங்கின?
நம்ம கோயிலுக்கு பக்கத்துல இருக்க கோவிந்தசாமி மெடிக்கல்லப்பா.
பார்த்து வாங்க கூடாதா?
ஏப்பா என்னாச்சு?
இது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுமா. போன வருஷமே காலாவதியான மருந்துமா.
ஐயோ,
இத நான் அப்பாவுக்கு போட்டிருந்தேன்.
இந்த வருஷம் நான் காலாவதி ஆயிருப்பேன்.
வாயில நல்ல வார்த்தையே வராதா?
இன்னைக்கு நான் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, அந்த மருந்து கடைக்காரன் உண்டு இல்ல நாக்கிறேன்.
எப்பா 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 சிவராமா, ஐயோ மறுபடியும் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போறானே, என்ன ஆகுமோ?
கோவிந்தசாமி மெடிக்கல்ஸ் இதோட கோவிந்தா.